Karthik Deepa serial நாளைக்கு ஒரு சூப்பரான promo வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வந்து அபிராமி அம்மா சொன்ன விஷயத்தை வந்து ரியா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது வந்து இந்த ஐஸ்வர்யா வந்து இந்த வீட்டை வந்து எழுதி வாங்கணும், நிறைய சொத்து மொத்தத்தையும் கைப்பற்றணும்னு அவள் நினச்சிக்கிட்டு இருப்பா. அவளை வந்து நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு ரியா வந்து யோசித்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசுகிறப்ப முதல்ல வந்து ஆனந்தை வந்து சொத்து நாளைக்கு கேட்குறான்ல, அதில் வந்து இந்த வீட்டை முதல்ல எழுதி பார்ப்போம். இந்த வீட்டை வாங்கினாலே வந்து ஐஸ்வர்யாவோட எண்ணத்தையும் முறியடித்த மாதிரி ஆச்சு, அதே சமயத்தில் கார்த்திக்கும் பல்பு கொடுத்த மாதிரி ஆச்சு, ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் மாதிரி ஆச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து நைஸாக வந்து ஆனந்துக்கிட்ட வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனந்த், நாளைக்கு சொத்து பிரிக்கலான்னு சொல்லிட்டாங்க உங்கள் அம்மாவே, அவங்களே பிரித்து கொடுக்குற முடிவுக்கு வந்திருக்காங்க. அப்படிங்கும்போது நீங்கள் தான் இந்த குடும்பத்துக்கு மூத்த மகன், அப்படிங்கும்போது இந்த வீட்டை வந்து நீங்கள் வந்து உரிமையை வந்து விட்டு கொடுத்துடக்கூடாது யாருக்காகவும். ஏன் சொல்கிறேன்னா எப்போவுமே மூத்த மகனாக இருக்கிறவனுக்கு தான் வீடு இருக்கணும் அப்படின்னு வந்து தப்பாக வந்து ஆசையை வந்து விதைக்கிறாங்க. இவ உனக்கு என்ன இந்த வீடு தானே வேணும், நான் வாங்கி கொடுத்துட்டா போச்சு, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து அருண்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம ஐஸ்வர்யா. இங்கே பாருங்கள், நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கெல்லாம் தெரியாது, இந்த வீடு வந்து என் பேருக்கு வந்தாகணும், நான் சொல்லிட்டேன் அப்படின்னோடனே, என்ன விளாட்றியா, அம்மா என்ன பிரித்து கொடுக்குறாங்களோ அது வந்து அவனுக்கு மட்டும் தானே கொடுக்க போகிறாங்க அப்படின்னோடனே, ஓ அது மட்டும் உங்கள் நினப்போ, அதெல்லாம் கிடையவே கிடையாது, எனக்கும் உங்களுக்கு தேவையான வந்து எல்லா பங்கையும் நான் வந்து வாங்காமல் விட மாட்டேன், அப்படி வாங்குறப்ப கரெக்டாக இந்த வீடு எனக்கு வந்தே ஆகணும், அவ்வளோதான் சொல்லிட்டேன், கார்த்திக் வந்து இதெல்லாம் வந்து நான் கொடுக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் இவங்க ஐஸ்வர்யா வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் ரூமில் கார்த்தி வந்து ஃபீல் பண்ணி தீபா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து நாளைக்கு சொத்து கொடுக்குறது எதுவுமே வேண்டான்னு சொல்லலான்ட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, நீங்கள் இதுதான் பேசுவீங்க அப்படிங்கிற விஷயம் வந்து எனக்கு முன்கூட்டியே தெரியுங்க, நமக்கு எதுக்குங்க சொத்து அப்படின்னு தீபாவும் கார்த்திகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் தீபா, நமக்கு வந்து சொத்து ஒன்றும் தேவையில்லை, எனக்கு அம்மா அப்பா மட்டும் என் கூட வந்துடணும் அப்படின்னு நான் சொல்லலான்னு தான் முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு கார்த்தி சொன்னோன்னே, ஆ அதுவும் கரெக்டு தாங்க, பின்ன இவங்க நம்பி எப்படிங்க அத்தை மாமாவெல்லாம் விட்டுட்டு நம்ம போக முடியும், அண்ணியோட வாழ்க்கை வந்து கூடிய சீக்கிரம் நம்ம வந்து சரி பண்ணணும்னு அம்மாவுக்கு வாக்கு கொடுத்துருந்தேன், இந்த அது வரைக்கும் இந்த குடும்பம் வந்து சொத்து பிரியக்கூடாதுன்னு அம்மா வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க. பட் என்ன பண்ணுறதுன்னு தெரில, அம்மாவே வந்து திடீர்னு வந்து வர சொல்லிட்டாங்க, பிரித்து கொடுக்குறேன் மூணு பேருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா நிச்சயமாக ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அம்மா வந்து எந்த ஒரு விஷயமும் காரண காரியம் இல்லாமல் எதுவுமே செய்ய மாட்டாங்கங்கிற விஷயம் உனக்கு தெரியும்ல தீபா, நல்லா தெரியுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் மீனாட்சி வந்து வந்ததுக்கப்புறமேட்டுக்கு அபிராமி அம்மா வந்து என்னை மன்னிச்சிரு அப்படின்னு வந்து கேட்டாங்க. அத்தை நீங்கள் என்ன தப்பு பண்ணுவீங்க, உங்கள் பையன் தப்பு பண்ணதுக்கெலாம் வந்து நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாளைக்கு வந்து வீடு சொத்தெல்லாம் பிரித்து கொடுக்கலான்ட்டு இருக்கேன், ஆனந்தோட பங்கில் வந்து உனக்கு ஒரு பெர்சன்டேஜ் வந்து கொடுக்க வேண்டியது என்னோட கடமை அப்படின்னு வந்து அபிராமி அம்மா சொல்கிறப்ப, அத்தை அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு ஒன்றும் வேண்டாம், நான் சொன்னால் ஒரு காரணம் இருக்கும், நான் அதை வச்சு வந்து முடிஞ்சளவு ஆனந்தை வந்து சேர்த்து வைக்க முடியுமான்னு பார்க்குறேன், அதெல்லாம் எனக்கு ஒன்றும் அவர் கூட வாழணும்னு இஷ்டம் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதோட ப்ரோமோவை முடிக்கிறாங்க சூப்பராக.